Hello friends, நம்ம வந்து இந்த காட்டு பங்களாவில் தங்கிக்கிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா சுற்றி காடு, இந்த இந்த இடம் வீடு. இங்கேருந்து ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது. இங்கே ஒரு செக் போஸ்ட் ஒன்று இருக்குது, தெரியுதுங்களா? இந்த செக் போஸ்ட்டில் யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் நம்ம இந்த கீழே இறங்கி நம்ம போக போகிறோம். இது ஒரு வழி ஒன்று போகுது, அது எது வரைக்கும் போகுதுன்னு தெரில. அது அந்த தூரத்தில் ஒரு வீடு, ஒரே ஒரு வீடு இருக்குது அந்த இடத்துல மட்டும். ஸோ அது என்ன வீடுன்றதை பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இந்த வழி இப்படி தான் ஸ்டார்ட் ஆகுது. அங்கேருந்து செக் போஸ்ட்டை தாண்டி நம்ம வந்தோன்னா இங்கே ஒரு இறக்கத்தில் ஒரு ரோடு ஒன்று போகுது. இந்த இறக்கம் வழியாக அப்படி போனீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பெண்டு ஒன்று வருது. ஸோ அந்த பெண்டுலேருந்து நம்ம போக போகிறோம். நான் சொன்ன வீடு அந்த வீடு தான். தனியாக ஒரு வீடு ஒன்று இருக்குது பாருங்கள், அது ஒரு வீடு இருக்குது பாருங்கள். ஸோ அந்த வீட்டில் யாருமே இல்லை. ஸோ யார் இருக்கிறான்னு போய் பார்க்க போகிறோம் நம்ம. வாங்க. இந்த இறக்கத்தில் வந்தோன்னா இங்கே ஒரு பெண்டு ஒன்று வருது. இந்த பெண்டு ரோடு பார்த்தீங்கன்னா அந்த வழியாக போய் அங்கே ஒரு பெண்டு ஒன்று வருது. அந்த பெண்டு வழியாக பார்த்தீங்கன்னா அது எங்கே போய் முடியுதுன்னா இங்கே ஒரு ரோடு இதோட முடியுது. நம்ம பக்கத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒன்று இருக்குது. நம்ம அந்த முடிகிற ரோட்டுக்கு தான் போக போகிறோம். நம்ம அந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது, தெரியுதுங்களா அந்த வீடு? அதை பார்த்தாலே கொஞ்சம் பயமாக இருக்குது. அங்கே யாரோ ஒரு ஆள் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் அங்கே போகிறது ரிஸ்க்குன்ற மாதிரி தெரியுது. நம்ம வந்து எங்கே போக போகிறோம்னா இந்த இடத்துக்கு போயிட்டு அங்கே என்ன இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நானும் சதீஷும் வந்து அந்த இடத்துக்கு போயின்னு இருக்கிறோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா அதுதான் நாங்கள் வந்த இடம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மயில் சத்தம் தான் கேட்குது. ஊர்பட்ட மயில் இங்கே இருக்குது. முடிஞ்சால் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, சுற்றி யாருமே இல்லை இந்த இடத்துல. அந்த ரோடும் போயிட்டு அந்த இடத்துல முடிய போகுது. அந்த முடிகிற இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். இங்கே யாருமே வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்பாக நினச்சிக்கலாம். அங்கே போய் என்ன இருக்குதுன்னு கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தான் நம்ம இங்கே வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதோடு இந்த ரோடு முடியுது. இங்கே பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு கிணறு ஒன்று இருக்குது. ரோடு முடிகிற இடத்துக்கு போக போகிறோம். நாங்கள் அங்கேருந்து பார்க்கும்போதே நிறைய இங்கே குரங்கெல்லாம் இருந்தது. இந்த இடத்துல யாருமே இல்லை. ஸோ அங்கே என்ன தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம் வாங்க.
நாங்கள் தங்கிக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய பள்ளத்தாக்கு. நான் சொன்ன வீடு அது ஒரு இருக்குது பாருங்கள், நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். அது வீடு தெரியுதுங்களா? அந்த வீட்டில் வந்து யார் இருக்கிறாங்கன்னே தெரியல. கொஞ்சம் பார்த்தாலே பயமாக தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பள்ளத்தாக்குலேருந்து வருது. இப்போ நான் சொன்ன ரோடு இதோடு முடியுது. இதுக்கப்புறம் ரோடு கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இது என்னன்னு பார்த்துடலாம். இதுக்கு மேலே ரோடு கிடையாது. ஸோ இதோடு முடிக்கிறாங்க. ஏன் இதோட முடிக்கிறாங்க, அந்த கிணத்துல என்ன இருக்குதுன்னு நமக்கு ஐடியா இல்லை. பார்ப்போம் வாங்க. தெரியுதுங்களா? நம்ம அப்படியே அங்கேருந்து இப்படி நடந்து வரோம். நாங்கள் அந்த மேலேருந்து அப்படியே வந்து இங்கே ஒரு யூட்டர்ன் போட்டு இந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ ரோடு இதோடு முடியுது. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கிணறு. அந்த கிணத்துல என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் பயமாக தான் இருக்குது, உள்ளே என்ன இருக்க போகுதுன்னு பார்ப்போம். நம்ம இந்த ரோட்லேருந்து அப்படியே வந்தோம். இங்கே ஒரு ரோடு முடிஞ்சுது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கிணறு இருக்குது. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுல்லாக தண்ணி இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஏதோ பர்சனல் யூஸுக்காக ஏதோ அந்த தண்ணியை யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அந்த கிணத்தை மூடி வச்சுருக்காங்க. ஏதோ இது ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி மாதிரி இருக்குது. ஸோ இதுக்கு மேலே இங்கே இருக்கிறது ரிஸ்க்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க சார்? ஆ போயிடலாமா? சரி, இதுக்கு மேலே இங்கே இருக்கிறது ரிஸ்க்கு. இருட்டாகவும் என்ன இருக்குது.
க்ளோஸ் அப் பண்ண உள்ள போங்க.
ஆ உள்ளே பாருங்கள், செடியில் ஃபுல்லாக தண்ணி தான் இருக்குது. இது ஒரு இரும்பு கேட்டு வச்சு பூட்டி வச்சுக்கிறாங்க. ஸோ நல்ல விஷயந்தான். நம்ம இங்கே இருக்கிறது ரிஸ்க்கு, நம்ம போயிடலாம். இருட்டுச்சுன்னா இங்கே யாருமே இப்போயே யாருமே இல்லை. இருட்டிட்டா அந்த இடத்துல இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ நம்ம கிளம்பிடலாம். நம்ம தங்கிக்கிற இடத்துலேருந்து அப்படியே நேராக வந்து இந்த பெண்டு வந்தால் அந்த முடிகிற இடம் பக்கத்தில் கிணறு இருக்குது. அதுவே நம்ம இப்படி ஒரு ரோடு ஒன்று போகுது. இந்த ரோட்டு வழியாக போனால் அந்த வீட்டுக்கு போய் சேரலாம். அந்த வீடு எப்படி இருக்குது பாருங்கள். சுற்றி எந்த இதுவும் இல்லை. அந்த ஒரு வீடு மட்டும் தெரியுது. அங்கே யாரோ ஒருத்தவங்க இருக்கிறாங்க. ஒரு ஆள் நடமாட்டம் தெரியுது. அது ரொம்ப ரிஸ்க்கான இடம் போல இருக்குது. அதனால் நம்ம அங்கே அப்படி போகாமல் நாம் என்ன செய்யலாம், வந்த வழியாக பார்த்து இப்படியே கம்முன்னு மூடின்னு போயிட்டோன்னா வீடு போய் சேர்ந்துடலாம். ஸோ இந்த ட்ரிப் வந்து ரொம்பவே அட்வென்ச்சராக இருந்துச்சு, ரிஸ்க்காகவும் இருந்துச்சு. மேலே வந்தாச்சு. இந்த ட்ரிப்புக்கு நம்ம ஒரு பாய் சொல்லிடுவோம். சொல்லிவிட்டு அந்த வீடு நம்ம மைண்டில் ஓடினே இருக்குது. ஸோ அந்த வீட்டுக்கும் ஒரு பாய் சொல்லிவிட்டு நம்ம வந்த இடத்த இங்கேருந்து பார்க்க முடியும் பாருங்கள். அதுக்கும் பாய் சொல்லிவிட்டு நம்ம சார்ஸ் ப்ரோ போயின்னு இருக்கார். அவரை நோக்கி நம்ம வீடு போய் சேருவோம். டாட்டா பாய்.